வணக்கம் அஸ்ட்ரோவேலின் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சார்பாக அத்துணை சப்ஸ்கிரைபர்களையும் எல்லா அன்பு உள்ளங்களையும் எனது நண்பர்களையும் வருக வருக என வரவேற்பதில் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன் வக்கரகுண்ட மகாகாய சூரிய கோடி சமப்பிரபக அபிக்னம் குருமே தேவ தென்னாட்டுடைய சிவனை போற்றி நாட்டவர்க்கும் இறைவா போற்றி அன்பர்களே நண்பர்களே இந்த புத்தம் புதிய காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி கொள்கிறேன் சனி பயிற்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அதாவது இந்த ஆங்கில புத்தாண்டு பிறந்து ஒரு ரெண்டு மூணு வாரம் ஆயிடுச்சு சனி பயிற்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மிக மிக முக்கியமான இந்த ஆண்டு நடக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அந்த பலன்கள் வரிசையில இன்றைக்கு நம்ம பார்க்க போறது கன்னிராசி கன்னிராசி காலபூஷனுடைய ஆறாம் வீடு என்று சொல்லக்கூடிய கன்னிராசி உத்திரம் அஸ்தம் சித்திரை நட்சத்திரங்களை கொண்ட கன்னிராசி இதுல கன்னிராசியுடைய குணாதிசயங்கள் என்ன அதை முதல்ல பார்த்து இப்ப கன்னிராசிக்கு என்ன நடந்துட்டு இருக்கு சனி பயிற்சியினால எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாது அதுக்கப்புறம் என்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத விரிவா பார்க்கலாம் வாங்க கன்னிராசி கண்ணிராசியை பொறுத்த வரைக்கும் எப்பவுமே அமைதியா இருக்க விரும்புவாங்க தன்னுடைய புத்தியை யூஸ் பண்ண விரும்புறீங்க எப்பவுமே எவ்வளவு இருந்தாலும் இது எப்படியாவது சாதுரியமா பேசி ஜெயிக்க முடியாதா இத வந்து அமைதியா இருந்து ஜெயிக்க முடியாதா என்று கன்னி கண்ணிராசி ஆனா எல்லா அதை அது கூட மாட்டேங்குது இரண்டாவது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் என்னமோ முண்டி மோதி ஏதாவது ஒரு முயற்சி எடுக்கிறீங்க நீங்க எதிர்பார்க்குறது ஏதோ எங்கேயோ ஒரு தடப்பட்டு போய் நடக்காமயே போகுது அடுத்தது கன்னிராசி நீங்க வேகமா ஓடிட்டே இருக்கீங்க பக்கத்துல ஒருத்தான் அழகா நடந்து போய் உங்களோட தாண்டி ஜெயிக்கிறான் இந்த மூணு விஷயங்களும் கன்னிராசிக்கு நடந்துட்டு இருக்கு இப்ப கன்னிராசிக்கு உங்களுடைய குணம் மிக்க முக்கியமானது வந்து உங்களுடைய புத்தி கூர்மை உங்க கூட பிறந்த ஞானம் உங்களுடைய கூட பிறந்த நிதானம் இதெல்லாம் இருக்கு உங்களுடைய தென்பு உங்களோட பாசிட்டிவா ஆனா சனி பயிற்சியில நீங்க எதை எதிர்பார்க்கலாம் அப்படின்னா முக்கியமா கண்டக சனியாக உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு ராசிக்கு சரியாக மார்ச் ஆறாம் தேதி பெயரவிருக்கிறார் சனி பகவான் இந்த மார்ச் சிக்ஸ்த் அன்னைக்கு கும்பத்திலிருந்து மீனத்துக்கு வரக்கூடிய சனி வந்து உங்களுக்கு கண்டக சனியா இருக்காது கண்டக சனின்னா என்ன அப்படின்னா சனி உங்க ராசியை பார்க்கிறார் சனி ராசியை பார்க்கிறாருன்னா மூணுல இருந்து நாலு விஷயம் கனக்கச்சிதமாக நடக்கும் முதல்ல நம்மளுடைய சுய நேச்சுரலா இயற்கையா நம்மளுடைய புக்தின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா அது வேலை செய்யாது ரெண்டு மந்தமா இருக்கும் ஒரு வேலையை சுறுசுறுப்பா செய்யக்கூடிய ஒரு ஆளு திடீர்னு பாத்தீங்கன்னா மந்தமா இருக்கும் மூணு தன்னால இதை செய்ய முடியுமா தன் தன்னம்பிக்கைக்கு ஆப்போசிட்டா எதிர்மறையா யோசிக்கிறது தன்னம்பிக்கை இழந்து யோசிக்கிறது இது மூணும் கண்டிப்பா நடக்கும் அதே மாதிரி ஏழாம் இடத்துல சனி வந்து உட்கார்றதுனால கண்டக சனினால குடும்பம் ஒரு அந்த வட்டத்துக்குள்ள குடும்பம் கணவன் மனைவி அப்படிங்கிற அந்த ஒரு இன்ஸ்டிடியூஷன் அதுக்குள்ள அந்த நிறுவனத்துக்குள்ள சில தொந்தரவுகள் குளறுபடிகள் வரத்தான் செய்யும் இது எந்த மாதிரியான தொந்தரவுகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நேரடியா கணவன் செய்யறது எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற தொந்தரவோ மனைவி பேசுறதோ செய்யறதோ பிடிக்கல அப்படிங்கிற தொந்தரவோ இல்லை வெளியில இருக்கக்கூடிய நபர்கள் இவங்க மணவன் மனைவிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய ரெண்டு பக்கம் இருக்கக்கூடிய பேரண்ட்ஸாலேயோ சகோதர சகோதரிகளையாலயோ பிரெண்ட்ஸ் ஆலயோ இல்ல தேர்டு பர்சன்ஸாலையோ நெய்பர்ஸ் ஆலேயோ இந்த ப்ராப்ளம்ஸ் வரலாம் நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கணும் நம்ம சொந்த பிரச்சனை வந்தாலே கணவன் மனைவினா விட்டு கொடுத்து தான் போகணும் வேற யாரோ நம்ம கணவனை பத்தியோ மனைவியை பத்தியோ சொன்னா அதை பத்தி நம்ம கேட்க வேண்டிய அவசியமே கிடையாது கணவன் மனைவி உறவு என்பது ஒரு வாரம் ஒரு மாசம் வாழக்கூடிய வாழ்க்கை அல்ல இது புரிஞ்சுக்கணும் காலம் ஃபுல்லா வாழ்ந்தாகணும் குறைகள் இல்லாத கணவனோ குறைகள் இல்லாத மனைவியோ பூலோகத்துல பிறக்கவும் இல்லை வாழவும் இல்லை மறையவும் இல்லை அப்போ என்ன சரி பண்ண முடியுமா நம்மளால அப்படிங்கிறத யோசிக்கணும் சரி பண்ண முடியல அப்படின்னா அதுக்கான தீர்வு என்னங்கிறத பேசிதான் முடிவு கூறணும் கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய குளறுபடிகள்ல முக்கியமா இந்த கண்டக சனியினால வாக்குவாதங்கள் சாதாரணமாக ஆரம்பிக்கக்கூடிய பேச்சு பெரிய லெவலில் ஒன்று ரெண்டு ஆகி ரெண்டு நாலு ஆகி நாலு எட்டு ஆகி எட்டு பதினாறு ஆகி பேன் வந்து ஆகிடும் இதெல்லாம் நடக்கும் இதில் நீங்கள் எங்கே கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா பேசுறதுல ரொம்ப கவனமாக இருக்கும் மனைவி கிட்ட பேசும்போது ஒரு தூவா ரெண்டு ரூபாய் யோசித்து பேசுங்க கணவன்கிட்ட பேசும்போது அதே தான் ரெண்டு தேவையில்லாத சிந்தனைகளை வளர்த்துக்காதீங்க ஓவர் இமேஜினேஷன் சொல்லுவோம் அதாவது அது நடந்துருமா இது நடந்துருமா நடக்கிறதுக்கு முன்னாடியே நடந்தா தான் என்ன வாழ்க்கையில எல்லாம் தான் நடக்கும் இது மட்டும்தான் நம்ம நினைக்கிறது நமக்கு வேணுங்கிறது மட்டும்தான் நடக்குமா வாழ்க்கைன்னா நாலும் நாற்பது நடக்கும் முப்பது நமக்கு வேண்டதா இருக்கும் பத்து நமக்கு வேண்டாததா இருக்கும் எல்லாம் இருக்கும் எல்லாத்தையும் பார்த்து வர்றதுதான் தான் வாழ்க்கை அங்க அதுல நீங்க கவனமா இருக்கணும் ஸோ இது ரெண்டு கண்டக சனியினால சில ஆன்மீக ஸ்தலங்களுக்கு போய் கடவுளுடைய தரிசனத்தை பல ஆண்டுகளா நினச்சிட்ருக்கேன் இந்த கோவிலுக்கு நான் போக மாட்டேனா அங்கெல்லாம் போகக்கூடிய வாய்ப்புகளும் கிடைக்கும் கண்டக சனியினால இட மாற்றங்கள் நடக்கணும் கன்னிராசினியர்களுக்கு ஒரு இடத்துல வீடு இருக்கு ஒரு இடத்துல ஆபீஸ் அப்படின்னா ஆபீஸும் மாறலாம் வீடும் மாறலாம் அந்த மாற்றங்களுக்கு தயாராக நீங்க இருக்க வேண்டும் அதே மாதிரி கண்டக சனியினால முக்கியமான இன்னொரு விஷயம் உடல் அளவுல ஆரோக்கியத்துல ராசியை சனி பார்க்கக்கூடியதுனால பாதிப்புகள் வரும் கவனமா இருக்கணும் இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கும்போது சில மாற்றங்கள் நல்ல மாற்றங்களும் கன்னிராசிக்கு இந்த ஆண்டு உண்டு பல கஷ்டங்களை தாண்டி பல சோதனைகளை தாண்டி இந்த ஆண்டு ஆண்டுதான் கண்ணிராசினியர்கள் மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உயர் பதவிகளில் உட்காருவதோ அல்லது பொருளாதார நிலையில பெருமளவு பெருக்கி அதாவது ஒரு பணம் வரவுங்கிறது பல டைம்ஸ் வந்து அதாவது பண வரவு வந்து பல டைம்ஸ் வந்து இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கும் ஆக மொத்தத்தில் சனியுடைய பயிற்சியானது நல்ல பலன்களை தான் தரும் இந்த பரிகாரத்துக்கு எதை எதிர்பார்க்கலாம் எதை எதிர்பார்க்க கூடாதுன்னு நம்ம சொன்னோம் அதை பத்தி விரிவா பேசணும் பரிகாரம்ன்றது என்ன பரிகாரம் அப்படின்னா நமக்கு ஒரு பிரச்சனை இருக்கு முதல்ல அந்த பிரச்சனை நம்ம இருக்கு அப்படின்னு உணரணும் அதை விட நம்ம கவலைப்பட்டுட்டு உட்காரக்கூடாது அந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிறது தான் பரிகாரம் எதை செய்து அந்த பிரச்சனையை வந்து ஜெயிக்கணும் அப்படிங்கிறது தான் பரிகாரம் இந்த இறைவன் விஷயத்துல ஆன்மீக விஷயத்துல பாத்தீங்கன்னா முதல் பரிகாரம் என்பது செல்ஃப் ஒழுக்கம் சுய ஒழுக்கம் அதுதான் முதல் பரிகாரம் கன்னிராசி என்பர்களுக்கு இந்த காலத்துல சனி உங்க ராசியை பார்ப்பதனால தேவையில்லாத நட்பு கூடார் நட்பு தேவையில்லாத உறவுகள் இதெல்லாம் சபலப்படுத்தும் இதெல்லாம் நீங்க சுய ஒழுக்கத்தின் அடிப்படையில கட்டுப்படுத்தி வைக்கணும் அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்னன்னா பரிகாரமா இந்த ஆன்மீக ஸ்தலங்கள்ல முக்கியமா நீங்க போகக்கூடிய ஸ்தலங்கள் எது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த திருநாகேஸ்வரம் தஞ்சை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கும்பகோணத்து அருகில் இருக்கக்கூடிய திருநாகேஸ்வரம் ஸ்தலம் அதே மாதிரி ஈஸ்வரனுடைய பழைய ஸ்தலங்கள் திருவிடை மருதூர் இந்த மாதிரி கோவில்கள் ஏகாம்பரேஸ்வரர் கோவில்கள் பழைய கோவில்களை நீங்க பார்க்கணும் இங்கெல்லாம் போறதுக்கெல்லாம் எனக்கு வசதி எல்லாம் பெருக அளவுல இல்லை சார் நான் என்ன சார் பண்ணணும் ஒரு சராசரி கோடி தொழிலாளி கவலையே தேவையில்லை வீட்டில் ஒரு சின்ன லிங்கம் வாங்கி வச்சு அந்த ஸ்படிகலிங்கமோ இல்ல மரகதலிங்கமோ சின்னதா ஏதாவது ஒரு லிங்கம் வாங்கி வச்சு அந்த கருங்காலில் இருக்கக்கூடிய லிங்கமோ ஏதோ வாங்கி வச்சு அதை வழிபட வழிபட உங்களுக்கு மிகப்பெரிய தொந்தரவுகள்லேருந்து விடுபடக்கூடும் ஒட்டு மொத்தத்தில் சனிப்பயிற்சி ஆனதுக்கு பிறகு நிறைய நன்மைகளே இருக்கு நம்ம சொன்னதெல்லாம் ஜாக்கிரதையா இருக்கணும்னு பல விஷயம் சொல்லியிருந்தால் கூட மறைந்திருக்கக்கூடிய விஷயத்துல பல நன்மைகள் இருக்கு அதனால அந்த நன்மைகளை முழுமையாக உபயோகப்படுத்தி கொள்ள உங்களுடைய தியானமும் இறை பக்தியும் அவசியம் தேவை எங்கெங்கெல்லாம் உங்களுடைய சிவன் கோவில் வீட்டு பக்கத்தில் இருக்கு அந்த சிவன் கோயிலில் போய் ஒரு அரை மணி நேரம் உட்காருங்க மனசுல அடையிறக்கூடிய நிம்மதி வந்து அளவே இருக்காது சிவநாமத்தை சொல்லுங்க சிவனை வந்து மனசில் நல்லா நினைச்சுக்கிட்டு உங்களோட குறைகள் எல்லாம் ஆண்டவண்ட கொட்டுங்க இப்படி செய்ய செய்ய ஓம் நம சிவாய நமகன் இந்த மந்திரத்தை தினமும் காலையில சீக்கிரமாக எழுந்து நூத்தி எட்டு தடவை சொல்லணும் சொல்ல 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 உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் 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 கொஞ்சமா அந்த மாற்றங்கள் படிப்படியாக தெரியும் ஒரு ஒரு மாசத்துக்குள்ள பெருமளவு உங்க பிரச்சனைகள்லாம் தீர்ந்துருக்கும் கண்டிப்பா பிரச்சனைகள் தீர்ந்து நல்லதே தான் நடக்கும் கன்னிராசி அன்பர்களுக்கு நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் நல்லதே நடக்கும் இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன் அடுத்து வரும் காணொலியில் வேறொரு சந்தர்ப்பத்தில் மறுபடியும் உங்கள் எல்லோரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன் நன்றி வணக்கம் வாழ வளமு